இப்போ மல்டி அசெட் ஃபண்டுன்னா எனக்கு என்னன்னே தெரியல. இப்போ மல்டி அசெட் ஃபண்டை ஒரு இன்வெஸ்டர் வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது நான் கொஞ்சம் எஃப்டியில் போடுறேன், கொஞ்சம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்றேன், வெள்ளி வாங்கி வச்சுக்கிறேன், கொஞ்சம் பங்குகளில் இன்வெஸ்ட் பண்றேன். எப்போ உள்ள இன்வெஸ்ட் பண்றது, இதுல எதுல இருந்து எப்போ வெளியில எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த மல்டி அசெட் ஃபண்ட். இது எல்லாத்தோட கலவையும் இதுல இருக்கிறதுனால ஒரு மீடியம் ரிஸ்க் எடுக்கிற இன்வெஸ்டர், ஏன்னா மொத்த காசையும் கூட இந்த கேட்டகரியில போட்டா சேஃபா இருக்கலாம். அதே மாதிரி இப்போ பங்கு சந்தை இறக்கத்துல இருக்கிற டைம்ல கோல்டு நல்லா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க வந்து கோல்ட்ல இருபது பர்சன்ட் வரையிலும் கூட எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பங்கு சந்தை கொடுக்க முடியாத அந்த அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாத அந்த தருணத்துல கோல்ட்ல வாய்ப்பு இருக்கும்போது கோல்ட்ல இருந்து உள்ள ரிட்டர்ன் இந்த ஃபண்டுக்கு சாதகமா இருக்கு. நார்மலி எஸ்ஐபி போடுறதே லாங் டேர்முக்குன்னா ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல தான் போடுவாங்க. நிஃப்டி அளவுக்கெல்லாம் இது ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நார்மல் நார்மலி நினைப்போம். ஏன்னா ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எல்லாம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இதுதான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கும். முப்பது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கிற ஒரு ஃபண்டு நிஃப்டியை பீட் பண்ணுமா அப்படின்னு யோசிச்சா ஆக்சுவலி பீட் பண்ணியிருக்கு. இதே நிஃப்டியோட இண்டெக்ஸ் ஃபண்ட்ல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா எஸ்ஐபியில் பத்து வருஷத்துல மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாருன்னா பத்து வருஷத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாரு. இந்த பன்னெண்டு லட்சம் ஆக்சுவலி நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஆறாயிரம் அறுபது இருபத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாறி இருக்கு. அதாவது பன்னெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதோட குரோத் வந்து இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதே இது மல்டி அசெட் ஃபண்டுக்கு வந்து பார்த்தோம்னா அதே பன்னெண்டு லட்சம் அதே பத்தாயிரம் ரூபாய் மாசம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முப்பத்தி ரெண்டரை லட்சம். கிட்டத்தட்ட நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டை விட ஆறு லட்சம் ரூபாய் ஜாஸ்தி கொடுத்துருக்கு. அந்த விதத்துல கன்சர்வேட்டிவ். ஏன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டிக்கு தயாரா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்குள்ள வரலாம். பியூர் பிளே கன்சர்வேட்டிவ்ங்கிற எஃப்டி இன்வெஸ்டர் இதுக்குள்ள வர முடியாது.
இதில் எந்த ரிஸ்க்குமே கிடையாது. அப்போ
ரிஸ்க் இல்லைன்னு சொல்லவே முடியாது. பியூர் ஈக்விட்டி ஃபண்டை விட ரிஸ்க் கம்மிங்கிறதை தவிர இதுலையும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வரையிலும் பியூர் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்றா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது சந்தை விழறதுல பாதியாவது விழறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசும்பொழுது எஸ்ஐபி, எஸ்டபிள்யூபி, அதே மாதிரி ஃபண்டை பற்றி பேசும்பொழுது ஸ்மால், மிட், லார்ஜ் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. நிறைய ஈக்விட்டி ஃபண்டை பற்றி, ரெகுலர் ஃபண்டை பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி ஹைப்ரிட் ஃபண்டை பற்றியும் சொல்கிறாங்க, டெட் ஃபண்டை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த மல்டி அசெட் ஃபண்டுன்ற இந்த கேட்டகரி இருக்குல்ல, இந்த கேட்டகரியை வந்து யாரும் பெருசாக வந்து சொல்கிறது கிடையாது. இப்போ மல்டி அசெட் ஃபண்டு அப்படின்னா என்ன? அது மல்டி அசெட் ஃபண்டோடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
நீங்க சொல்றது உண்மைதான். மல்டி அசெட் ஃபண்டுங்கிறத இந்த ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் ரொம்ப ஷேடோ பண்ணிடுச்சு. இந்த பியூர் பியூர்லி பங்கு சந்தையில மட்டும் இன்வெஸ்ட் பண்ற ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் நார்மலி அது வந்து ஜாஸ்தி லாங் டேர்ம்ல ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகங்கிறதுனால சிறு முதலீட்டாளர்கள் எஸ்ஐபி முறையில் நிறைய பேர் வர்றதுனால இந்த பர்டிகுலர் கேட்டகரி வந்து கொஞ்சம் ஓவர் ஷேடோ ஆகிட்டு போயிட்டே இருந்தது. ஆனா ஒரு லாஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸா இந்த பர்டிகுலர் கேட்டகரி இதுவும் பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டும் மல்டி அசெட்டும் கொஞ்சம் பிக்கப் ஆயிட்டு இருக்கு. நார்மலி பார்த்தீங்கன்னா மற்ற ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஈக்விட்டி இருக்கும், டெட் இருக்கும், கொஞ்சம் ஆர்பிட்ராஜ் இருக்கும், இப்படிதான் காம்போசிஷன்.
உண்மையிலே மியூச்சுவல் ஃபண்ட்ங்கிறது நார்மலி நம்ம டைவர்சிஃபிகேஷன் தான் சொல்லுவோம். அதாவது ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக ஒரு ஐம்பது ஸ்டாக்ல ஃபண்ட் மேனேஜர் இன்வெஸ்ட் பண்றாரு, அதனால நமக்கு ரிஸ்க் குறையுது அப்படிங்கிறது டைவர்சிஃபிகேஷன் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ல.
இப்போ மல்டி அசெட் ஃபண்டுன்னா எனக்கு என்னன்னே தெரியல. இப்போ மல்டி அசெட் ஃபண்டை ஒரு இன்வெஸ்டர் வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஓகே, அதாவது நான் கொஞ்சம் எஃப்டியில் போடுறேன், கொஞ்சம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்றேன், வெள்ளி வாங்கி வச்சுக்கிறேன், கொஞ்சம் பங்குகளில் இன்வெஸ்ட் பண்றேன், அப்படி இன்வெஸ்ட் பண்றேன். ஆனா இதுல எப்போ உள்ள இன்வெஸ்ட் பண்றது, இதுல எதுல இருந்து எப்போ வெளியில எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த multi asset fund. Multi asset ஃபண்ட்ல ஸ்டாக்ஸ்லையும் invest பண்றாங்க, டெட்லையும் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதாவது எஃப்டிக்கு பதிலாக பாண்ட்ஸு, அதுல சில்வர் இருக்கு, கோல்டு இருக்கு. இது மட்டும் ஏன் இன்விட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, ஃபாரின் ஸ்டாக்ஸ்லயும் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஒரே ஸ்கீமுக்குள்ள எனக்கு இது எல்லாத்தோடையும் ஃபிளேவர் வேணும். ஏன்னா இது எல்லாத்தையும் டைம் பண்ண எனக்கு தெரியாது. நான் ஒரு ஃபண்ட் மேனேஜர் கிட்ட கொடுத்துட்டேன்னா என்னோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டே வேற அசெட் கிளாஸஸ்க்குள்ளே நான் எப்படி மேனேஜ் பண்ணுவேனோ, இவ்வளவு வேலையும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் பாத்துக்கிறாரு அப்படின்னா அது இந்த மல்டி அசெட் ஃபண்ட்ல நடக்குது.
சார், இப்போ ஸ்மால் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, அதே மாதிரி லார்ஜ் கேப் இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்ட் இருக்குது, டெட் ஃபண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இப்போ இதுலேருந்து இந்த மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்தவரையில் என்ன டிஃப்ரென்ஸ்?
ரிஸ்க்கை பொறுத்தவரையிலும் நான் பியூர் ஈக்விட்டிக்கும் போக கொஞ்சம் பயப்படுறேன், பியூர் டெட் ஃபண்டும் வேணாம். ஏன்னா அதுல ரிட்டர்ன் நிறைய கிடைக்கும், ரிஸ்க் இருக்கு. டெட்ல அவ்வளோ பெரிய ரிட்டர்ன்லாம் இல்லை, கிட்டத்தட்ட எஃப்டி அளவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற ஆளுங்க இருக்காங்க இல்லையா. அதுல இவங்களுக்கு நடுநிலையான ஒரு ஃபண்டு இது. அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. இதுக்கடையில கொஞ்சம் கோல்டு இருக்கு, சில்வர் இருக்கு, ஃபாரின் ஸ்டாக்ஸும் இருக்கு. ஸோ இந்த ரிஸ்க்ல இது ரெண்டுக்கும் நடுவுல ஒருத்தர் முடிவு பண்ணணும், ரிஸ்க் ரிஸ்க்லயும் சரி ரிட்டர்ன்லயும் சரி அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் இந்த மல்டி அசெட் ஃபண்டு தான்.
சார், இப்போ எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக பெருசாக நாலேஜ் எல்லாம் கிடையாது, ஆனால் வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நான் என்னுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நான் மல்டி அசெட் ஃபண்டில் போட்டுடலாமா? அந்த மாதிரியான நபர்களுக்கு மல்டி அசெட் ஃபண்டுன்றது சூட் ஆகுமா?
போடுறது தப்பே இல்லை, ஆக்சுவலி இப்போ சூட் ஆகும். ஏன்னா இந்த பர்டிகுலர் ஃபண்ட்ஸை பொறுத்தவரை நார்மலி ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்ட் இக்விட்டி வச்சிருப்பாங்க. ஆனா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்ட்லேயே ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் ஜீரோ பர்சன்ட் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸும் இருக்கு, வெறும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டுமே ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸும் இருக்கு. ஸோ அந்த ஐம்பது பர்சன்ட் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஒரு ஃபண்டே எடுத்துப்போமே, அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு ரிஸ்க்லையும் ரிட்டர்ன்லையும் கொஞ்சம் மீடியம் எக்ஸ்பெக்டேஷன் தான் நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆக்சுவலி மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையுமே கூட இதுல போடுறது தப்பே இல்லை. ஏன்னா ஈக்விட்டியை மேபி அந்த ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கிட்டு அதையுமே மார்க்கெட் சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குறைக்கலாம், ஏற்றலாம். இது தவிர இப்போ லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷம் எடுத்து எடுத்துப்போமே, கோல்டு நல்லா பண்ணியிருக்கு. ஸோ கோல்டு நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது கோல்டுல இருக்கிற எக்ஸ்போஷரை பத்து பதினஞ்சு வேணா இருபது பர்சன்ட் வரையிலும் கூட அவங்க வச்சுப்பாங்க. இப்போ சில்வர் நல்லா பண்றதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கு, அந்த டைம்ல சில்வர்ல எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி வரும்போது அதுல ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ யூஎஸ்ல இருக்கிற ஸ்டாக்ஸ் சிலது நல்லா பண்ணுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னா ஃபண்ட் மேனேஜர் அதுலயும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுலலாம் வாய்ப்புகள் இருக்கும்போது மட்டும் அதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாய்ப்பு குறையும் போது அதுல இருந்து வெளியே வந்துட்டு வேற எந்த அசெட் கிளாஸ் நல்லா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரைக்கும் இக்விட்டி மார்க்கெட் ஏறும்போது எனக்கு அடி வாங்குமே அப்படிங்கிற பயமும் தேவையில்லை. ஏன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி இக்விட்டி எக்ஸ்போஷர் குறைச்சிருவாங்க. கோல்டு நல்லா பண்ணுது, இதை நான் எப்படி முதல் இதை நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஃபண்ட் சொல்யூஷன் கொடுக்குது. டெட் ஆக்சுவலி மேபி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்களுக்கு டெட்ல நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெட் எக்ஸ்போஷரும் இந்த ஃபண்ட்ல இருக்கு. இது எல்லாத்தோட கலவையும் இதுல இருக்கிறதுனால ஒரு மீடியம் ரிஸ்க் எடுக்கிற இன்வெஸ்டர் வேணா மொத்த காசையும் கூட இந்த கேட்டகரியில போட்டா சேஃபா இருக்கலாம்.
சார், இப்போ சந்தை வந்து பலவீனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப அது வந்து ஒரு சிக்கலுக்குள்ளாகும் பொழுது, இல்லை ஜியோ பாலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வந்து அட் ஹை இருக்கும் பொழுது மார்க்கெட்டில் வந்து ஒரு டிப் நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த மல்டி அசெட் ஃபண்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது? இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த ஃபண்டை பொறுத்தவரையில் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கடன் பத்திரங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ எவ்வளோ போர்ஷன் வந்து இந்த ஃபண்டில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி பலவீனமான சூழ்நிலைகளில் எப்படி இந்த ஃபண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு?
மார்க்கெட் சந்தை வந்து சூழ்நிலைகள் சாதகமா இல்லாதப்போ equity position, I mean direct equity exposure, பங்குகளில் இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டை இருபது முப்பது பர்சன்ட் கூட கொண்டு வரலாம். மிச்சத்தை வேணா ஆர்பிட்ரா ஆர்பிட்ராஜில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ பங்கு சந்தை இறக்கத்துல இருக்கிற டைம்ல கோல்டு நல்லா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க வந்து கோல்டில் இருபது பர்சன்ட் வரையிலும் கூட எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பங்கு சந்தை கொடுக்க முடியாத அந்த அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாத அந்த தருணத்துல கோல்டில் வாய்ப்பு இருக்கும்போது கோல்டுல இருந்து உள்ள ரிட்டர்ன் இந்த ஃபண்டுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ரீட்ஸ் அதே மாதிரி இன்விட்ஸும் இருக்கு. இதை தவிர ஃபாரின் ஸ்டாக்ஸ்லையும் ஒருவேளை இந்தியன் ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணாத டைம்ல ஃபாரின் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நல்லா பண்ணலாம். அதுலயும் கூட இருபது பர்சன்ட் வரையிலும் கூட அந்த ஃபாரின் ஸ்டாக்ஸ்ல எக்ஸ்போஷர் எடுக்கிற மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் இருபது பர்சன்ட் வரையிலும் கூட எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். இது ஒரு விதமா நம்ம மேனேஜ் பண்றது. மற்றபடி மல்டி அசெட் ஃபண்டுக்கு உள்ளேயே ஸ்டாக்ஸ்ல இக்விட்டில அதிகபட்சமா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸும் இருக்கு. ஸோ ரிஸ்க்ல இன்னும் கொஞ்சம் கம்மி, நான் மல்டி அசெட்டே நடுநிலைமையா இருக்கு, அதுலயும் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க்கை நான் கம்மி பண்ணணும்னு நினைச்சா வெறும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டுமே ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸ்குள்ள போயாச்சுன்னா மேபி அது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும்.
இப்போ என்னுடைய இலக்கு அப்படின்றது வந்து ஒரு வீடு வாங்கணுன்றது என்னுடைய இலக்கு. ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்னுடைய இலக்கை நான் அடையணும்னு சொல்லிட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இப்போ நான் வந்து மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்ணுறது அப்படின்றது சரியாக இருக்குமா? இப்போ மல்டி அசெட் ஃபண்டுக்கு காம்படிட்டராக நான் வேற என்னென்ன ஃபண்டெல்லாம் நான் பார்க்கலாம்? என்னுடைய கோல் வந்து லாங் டேர்மாக இருக்கும் பொழுது எனக்கு இந்த ஃபண்டு வந்து ஒர்க் ஆகுமா?
நார்மலி எஸ்ஐபி போடுறதே லாங் டேர்முக்குன்னா ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல தான் போடுவாங்க. நிஃப்டி அளவுக்கெல்லாம் இது ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நார்மல் நார்மலி நினைப்போம். ஏன்னா ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எல்லாம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இதுதான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கும்.
முப்பது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கிற ஒரு ஃபண்டு நிஃப்டியை பீட் பண்ணுமா அப்படின்னு யோசிச்சா ஆக்சுவலி பீட் பண்ணியிருக்கு. சமீப காலங்களில் உள்ள ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் சே ஐசிஐசிஐ மல்டி அசெட், அதுதான் லார்ஜஸ்ட் மல்டி அசெட் ஃபண்டு. இதை சொல்லும்போது இன்னொரு விஷயமும் சொல்லணும். மல்டி அசெட்லேயே அசெட் அலோகேட்டர்னு ஒரு கேட்ட ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்னு ஒரு கேட்டகரி இருக்கு. ஐசிஐசிஐயோட மூணு ஃபண்ட்ஸ் இந்த கேட்டகரியில வருது. அந்த மூணு ஃபண்ட்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட எண்பத்தாறாயிரம் கோடி ஏயுஎம். இந்த இந்த பர்டிகுலர் செக்மெண்டோட ஏயுஎம்ஏ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் தான். அதுல பாதிக்கு மேல ஐசிஐசிஐல இருக்கு. ஸோ அந்த ஐசிஐசிஐ மல்டி அசெட் கொஞ்சம் பழமையான ஃபண்டுன்னு வச்சுப்போம். அதனால அந்த ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்து சொல்றோம். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நிஃப்டி இருபத்தோரு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஆனுவலைஸ்ட். இந்த மல்டி அசெட் ஃபண்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆனுவலைஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா நிஃப்டி பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, இந்த ஃபண்டு பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஆனுவலைஸ்ட். இப்போ இது எஸ்ஐபிக்கு வரும். நார்மலி நம்ம வீடு வாங்கணும்னா எஸ்ஐபில தான் சேர்ப்பாங்க. இதே நிஃப்டியோட இண்டெக்ஸ் ஃபண்ட்ல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா எஸ்ஐபில பத்து வருஷத்துல மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாருன்னா பத்து வருஷத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாரு. இந்த பன்னெண்டு லட்சம் ஆக்சுவலி நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஆறாயிரம் அறுபது இருபத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாறி இருக்கு. அதாவது பன்னெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதோட குரோத் வந்து இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதே இது மல்டி அசெட் ஃபண்டுக்கு வந்து பார்த்தோம்னா அதே பன்னெண்டு லட்சம் அதே பத்தாயிரம் ரூபாய் மாசம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முப்பத்தி ரெண்டரை லட்சம். கிட்டத்தட்ட நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டை விட ஆறு லட்சம் ரூபாய் ஜாஸ்தி கொடுத்துருக்கு. ஸோ டெஃபினெட்லி நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லை, எனக்கு இது நீண்ட கால அளவில் வெல்த் கிரியேட் பண்ணணும்னா அதுவும் பண்ணியிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ரிஸ்க் எடுத்திருக்கிறது நிஃப்டியோட பாதி தான் ஈக்விட்டியில. ஸோ அந்த ரிஸ்க்கை கம்மியா எடுத்தும் நான் கன்சர்வேட்டிவா இருந்தும் இந்த ஃபண்டு ஆக்சுவலி வெல்த் கிரியேஷனுக்கு உதவியா இருந்திருக்கு.
சார், இப்போ இதே இது வந்து என்னுடைய கோல் ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருக்குது. நான் ஒரு த்ரீ இயர்ஸ் தான் வந்து பிளான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த three years period of time அப்படின்றது ஷார்ட் தான். இப்போ இந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் இலக்குகளை அடைவதற்கு மல்டி அசெட் ஃபண்ட் வந்து சரியான ஒன்றா?
கரெக்ட். முப்பத் மூணு வருஷத்துக்கு நம்ம இந்த ஃபண்டை சூஸ் பண்ணலாம், கேட்டகரியை சூஸ் பண்ணலாம். ரொம்ப சேஃபா விளையாடணும்னா இதுல வெறும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டுமே ஈக்விட்டியில வச்சிருக்கிற மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்றது பெட்டர். ஐம்பது அறுபது பர்சன்ட் வச்சிருக்கிற ஈக்விட்டி ஐ மீன் ஈக்விட்டியில வச்சிருக்கிற மல்டி அசெட் ஃபண்டுக்கு போகாம வெறும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டுமே மல்டி அசெட்ல ஐ மீன் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டுமே ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ற மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்றது பெஸ்டா இருக்கும். மூணு வருஷத்துக்கு கூட இந்த மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம்.
இப்போ மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு சூட்டபிளா இல்லை மாடரேட்டா இல்லை அக்ரஸிவாக வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து சூஸ் பண்ண வேண்டிய ஃபண்டா?
ஓகே, நம்ம வந்து பியூர் பிளே கன்சர்வேட்டிவ்னு தியரி படி போனோம்னா அந்த மாதிரி இன்வெஸ்டர் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் வச்சுக்கவே கூடாது. Which means அவங்க வெறும் டெட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அல்ல எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி இன்வெஸ்டர் இந்த இதுக்கு வரக்கூடாது. எஃப்டியை விட ரெண்டு பர்சன்ட் நான் ஜாஸ்தி ரிட்டர்ன் எதிர்பார்க்குறேன், எஃப்டியில் நான் போடும்போது நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு போடுறேன், இதுல ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு அல்ல அஞ்சு வருஷத்துக்கு நான் போட தயாரா இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல கன்சர்வேட்டிவ், ஏன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டிக்கு தயாரா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்குள்ள வரலாம். பியூர் பிளே கன்சர்வேட்டிவ்ங்கிற எஃப்டி இன்வெஸ்டர் இதுக்குள்ள வர முடியாது. எஃப்டிக்கு ஒரு லெவலுக்கு மேல கொஞ்சம் மேல ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கிறவங்க இந்த கேட்டகரிக்கு வரலாம்.
ஆனால் ஆவரேஜாக வந்து இந்த மல்டி அசெட் ஃபண்டுடைய ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது ஒரு டென் இயர்ஸ் பீரியட் ஆஃப் டைமில் யூஸ்வலாக எப்படி சார் இருக்கு?
லாஸ்ட் டென் இயர்ல பார்த்தா fourteen years annualised best performance performing அந்த டாப் குவார்டைல் ஃபண்ட்ஸ் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் வரையிலும் கொடுத்துருக்கு. ஆவரேஜ் எதிர்பார்ப்புன்னு எப்படி இருக்கணும்னா, ஏன்னா நம்ம பெஸ்ட் பெர்ஃபார்மிங் அந்த டாப் குவார்டைல் எடுத்துட்டு பேசுறோம். ஆவரேஜ்னு பார்த்தா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்த்து உள்ள போகலாம், அதுக்கு மேலேயும் ரிட்டர்ன் வரலாம். Expectation ten to twelve percent வச்சுக்கணும், அதுக்கு மேலேயான ரிட்டர்ன்ஸும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் போடுறாருன்னா அந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் இக்விட்டில இன்வெஸ்ட் பண்ற மல்டி அசெட்ல போடலாம். த்ரீ இயர்ஸ் தான் போடுறாருன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும் இக்விட்டில வச்சிருக்கிற மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்றது பெட்டரா இருக்கும்.
சார், இப்போ மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்தவரையில் எல்லா ஃபண்ட் ஹவுசஸுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து எது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாவது மெக்கானிசம் ஏதாவது ஒரு இன்வெஸ்டர் வச்சு நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணலாமா எப்படி?
ரிஸ்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு இக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதுல ஒரு ஃபண்ட் இருக்கு, பேரை சொல்லலாம், எடல்வைஸ் மல்டி அசெட்னு ஒரு ஃபண்ட் இருக்கு. இந்த ஃபண்டு மட்டும் பங்குகள்ல இன்வெஸ்டே பண்றது இல்ல, ஜீரோ பர்சன்ட் கோர் இக்விட்டி, வெறும் ஆர்பிட்ராஜ்ல மட்டும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுல இக்விட்டி ரிஸ்கே கிடையாது, ஏன்னா ஆர்பிட்ராஜ்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. பேலன்ஸை பாக்கி உள்ள அசெட் கிளாஸஸ்ல, கோல்டுல அப்படின்னு டெட்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஃபண்ட் வந்து ரிட்டர்ன்ஸும் பெருசா எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஒரு ஏழு ஏழரை பர்சன்ட் தான் ரிட்டர்ன் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபண்ட் வந்து மேபி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல ரெண்டு வருஷத்துக்கு மேல நான் வெளியே வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்குள்ள போகலாம். மற்றபடி அவங்க அவங்க ரிஸ்க் எப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி சில ஃபண்ட்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டி வச்சிருந்தாலுமே அதுல கோர் ஈக்விட்டி கொஞ்சமா வச்சுட்டு சே பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஆர்பிட்ராஜில் வச்சுப்பாங்க. ரொம்ப சேஃபா மூணு வருஷத்துக்காக மட்டும்தான் போடுறேன், ஆனால் அஞ்சு வருஷத்துக்காக போடுறேன், எனக்கு வந்து ஒரு இரு பத்து பர்சன்ட்டுக்கு மேல மார்க்கெட் எவ்வளவுதான் விழுந்தாலும் என்னோட எண்ணவே ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல விடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாம் அதுக்குள்ளேயே மட்டும் ஈக்விட்டி இருக்கிற மல்டி அசெட் கேட்டகரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம். ஆனா மார்க்கெட் ஒரு வேளை நாற்பது பர்சன்ட் விடலாம், அந்த டைம்ல என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இருபது பர்சன்ட் அந்த இடப்பட்ட நேரத்தில் இருபது பர்சன்ட் விழுந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா நான் லாங் டேர்ம் வெயிட் பண்ண ரெடியா இருக்கேன், எனக்கு லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ற மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. இங்கே வந்து நம்ம எந்த ஃபண்ட் ஹவுசஸையும் இல்லை வந்து ஏஎம்சிஸையும் நம்ம சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. நீங்கள் ஃபண்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்னா சரியான நிதி ஆலோசகர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கும். சார், இப்போ நம்ம நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பேசுகிறோம் இந்த மல்டி அசெட் ஃபண்டை பற்றி. இதில் எந்த ரிஸ்க்குமே கிடையாது. அப்போ
ரிஸ்க் இல்லைன்னு சொல்லவே முடியாது. பியூர் ஈக்விட்டி ஃபண்டை விட ரிஸ்க் கம்மிங்கிறதே தவிர இதுலயும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வரையிலும் பியூர் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்றா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது சந்தை விழறதுல பாதியாவது விழறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, நாற்பது பர்சன்ட் மார்க்கெட் விழுந்தா இது இருபது பர்சன்ட் விழலாம், ஐம்பது பர்சன்ட் தான் ஈக்விட்டியில இருந்ததுன்னா. ஆனா அந்த டைம்ல ஒருவேளை கோல்டு இருந்து கோல்டு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்ததுன்னு வச்சுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு பத்து பர்சன்ட் ஃபாலை குறைச்சு நெகட்டிவ் வந்து இருபது பர்சன்ட் பதிலாக பத்து பர்சன்ட் தான் டவுன்ஃபால் ஆயிடுது. அப்புறம் டெட்டும் கூட இருக்கு. டெட்ல இருந்தும் வரும். டெட்ல இருந்து ஒரு ஆறு ஆறு ஏழு பர்சன்ட் அந்த என்டையர் டெட் போர்ட்ஃபோலியோ இருந்து வருதுன்னா அதுல இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குன்னா அதுல இருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் அதுல இருந்து வருது. இதெல்லாம் சேர்த்து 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 உங்களோட ஈக்விட்டி ஃபாலோட ஃபாலை நல்லாவே மினிமைஸ் பண்ணும். ஆனா இதுல நம்ம ரிஸ்க்னு சொல்றது என்னோட முதலுக்கு கீழே போகாதான்னு சொன்னா இடப்பட்ட டைம்ல போகும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க உங்களுக்கு கிடைக்க போறது எஃப்டி ரிட்டர்ன் கிடையாது. எஃப்டி ரிட்டர்ன் நீங்க போதும்னா அப்புறம் ஈக்விட்டிக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஃபண்ட் வந்து பியூரா பாண்ட்ஸ்லயே இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். நீங்க நம்ம போறதே பத் ஒரு பத்து பர்சன்ட் எல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்த்து போனா அதுல ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இல்லாம ஒரு பத்து பத்து பர்சன்டேஜ் தாண்டி ரிட்டர்ன் கொடுக்கவே முடியாது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் பத்துக்கு மேல இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அல்ல தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டாவது ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுக்கிற ஃபண்டு போலன்னா நீங்க என்ன பண்ணுவாங்க மற்றபடினா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஹை ஈல்டு பாண்ட்ஸ்ல போய் பன்னெண்டு பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஆனா அதுல முதலுக்கே மோசமா வரலாம். ஆனா இதுல அப்படி வராது. இக்விட்டி மார்க்கெட் சார்ந்த ரிஸ்க் தவிர இருக்குமே தவிர கேபிட்டல் போறதுக்கான ரிஸ்க் கம்ப்ளீட்லி போறதுக்கான ரிஸ்க் கிடையவே கிடையாது. இதுல மார்க்கெட் ரிஸ்க் மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த மார்க்கெட் ரிஸ்க் கண்டிப்பா எவ்வளவு இக்விட்டிக்கு எக்ஸ்போஷர் வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் வீழ்ச்சி வரும்போது ப்ரொபோஷனேட்லி இது விட தான் செய்யும். அது இடப்பட்ட நேரத்துல வரும். ஆனா ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆஸ்பெக்ட்ல பார்த்தா ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் இக்விட்டி எக்ஸ்போஷர் வச்சிருந்தாலும் கூட டெட்டு, கோல்டு, ஃபாரின் இக்விட்டிஸ் இதெல்லாம் எடுக்க இருக்கிறதுனால ரிட்டர்ன் டெஃபினெட்லி அந்த டபுள் டிஜிட் ரேஞ்ச் ரேஞ்சுக்குள்ள வந்துடும். ஸோ ஜீரோ ரிஸ்க் கிடையவே கிடையாது.
சார், இப்போ இந்த மல்டி அசெட் ஃபண்டு கேட்டகரியை வந்து எல்லா ஃபண்ட் ஹவுசஸுமே வச்சுருக்காங்களா?
எல்லாரும் வச்சிருக்காங்க. எல்லாரும்னா சே சிலவங்க இப்பதான் வந்துட்டு இருக்காங்க. ஐ மீன் ஒரு பெரும்பாலானவங்க வந்துட்டாங்க. ஏன்னா இந்த கேட்டகரியே பிக்கப் ஆனது ஒரு லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல தான். அதனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஏஎம்சி பாதி ஏயூஎம்க்கு மேல வந்திருக்கு. அடுத்த லார்ஜஸ்ட் ஏயூஎம்ங்கிறது நைன் தௌசண்ட் குரோர் தான். ஸோ இப்பதான் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க போன ரெண்டு மூணு வருஷத்துல. இன்னும் சில ஏஎம்சிஸ் வரல. சே ஒரு seventy five percent of the A M Cs வந்து ஆல்ரெடி இந்த கேட்டகரிக்குள்ள வந்துட்டாங்க. மற்றவங்களும் கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸை பார்த்தா கூட ஈவன் நம்ம ஜூனோட நம்பர்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு, ஏவிஎம் நம்பர்ஸ், அதுலயும் இந்த கேட்டகரிக்குள்ள மூவாயிரத்தி இரநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க மக்கள்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் நம்மளுடைய வருமானத்துக்கு நம்ம வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அப்படின்றது கட்டணும். ஷார்ட் டேர்ம்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், லாங் டேர்ம்னா twelve point five percentage. Anything more than twelve months long டேர்மாக consider பண்ணுறாங்க. இப்போ இந்த மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்தவரையில் இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக டேக்ஸ் நம்ம பே பண்ணணும் அப்படின்ற ஒரு மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம படிக்க முடியுது. அப்படி என்ன இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம டேக்ஸ் பே பண்ண வேண்டியது இருக்கு?
ஸோ இந்த பர்டிகுலர் கேட்டகரியில் ஒரு இன்வெஸ்டர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னா, ஒன்று இ- ஒரு இப்போ வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஏஎம்சியில் இந்த ஃபண்ட் இருக்குன்னா, முப்பத்தஞ்சு ஸ்கீம் மல்டி அசெட்ல இருக்குன்னா, இந்த முப்பத்தஞ்சையும் இவங்க கம்பேர் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்போ நம்ம கம்பேர் பண்ணலாம்னா எல்லாத்துலேயும் ஈக்குவலா சமமா இக்விட்டி எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா. ஆனா இதுல சமமா இக்விட்டி எக்ஸ்போஷர் இல்லை. ஸோ அதனால ரிஸ்க்கும் கம் வித்தியாசப்படும், ரிட்டர்னும் அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசப்படும். ஒன்று, டேக்ஸும் வித்தியாசப்படுது. எப்படி வித்தியாசப்படுதுன்னா, இந்த பர்டிகுலர் கேட்டகரியை பொறுத்தவரையிலும் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இக்விட்டியில இருந்தா, ஆர்பிட்ராஜ் பிளஸ் ஸ்டாக்ஸ் இதுல அறுபத்தஞ்சு பர்சன்ட் மினிமம் எப்பவுமே வச்சுட்டு இருந்தா, தென் பிலோ ஒன் இயர் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது short term capital gains tax, above one year வந்து டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்டேஜ். அப்புறம் இதே கேட்டகரியில வெறும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஈக்விட்டி, அதுக்கு மேல வேற அசெட் கிளாஸஸ் இல்லைன்னா ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு இருக்கு. டைரக்டா அந்தந்த செக்யூரிட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம வேற வேற மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ், ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம், ஒரு கோல்டு ஸ்கீம், ஒரு ஐ மீன் ஈக்விட்டிக்குள்ளே இன்னொரு ஸ்கீம் அப்படின்னு டைரக்டா செக்யூரிட்டிஸ்குள்ள போகாம ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வேற வேற ஸ்கீம்ஸ்குள்ள, அதை ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்னு சொல்லுவோம். ஸோ இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டுமே ஈக்விட்டி வச்சிருக்கிற ஃபண்டா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் ஈக்விட்டி வச்சிருந்தாலும் அது டைரக்டா ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம ஃபண்ட் ஆஃப் ஃபண்டா இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு மாசத்துக்கு முன்னாடி short term capital gains tax வந்து அவங்கவுங்க டாக்ஸ் ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி கட்டணும். இருபத்தி நாலு மாசம் கழிஞ்சதுன்னா முன்னாடி சொன்ன அதே கேட்டகரி இருந்த மாதிரி தான், இருபத்தி நாலு மாசத்துக்கு அப்புறம் பன்னெண்டரை பர்சன்ட் தான் long term capital gains tax.
Thank you sir.
Welcome.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.